Rajeshkumar அவர்கள் எழுதிய சிறுகதை மூங்கில் காட்டு பங்களா. புது மண தம்பதிகள் ஒரு அமானுஷ்ய பங்களாவில் சந்தித்த திகில் நிமிடங்களை பற்றி பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாமா? மூங்கில் காட்டு பங்களா. பெய்து கொண்டிருந்த ஐப்பசி அடைமழையில் சீறி பாய்ந்து கொண்டிருந்தது அந்த பைக். கரித்தூளை கொட்டிய தினசில் எல்லா திசைகளிலும் இருட்டு கெட்டியாய் பரவியிருக்க பைக்கின் ஹெட்லைட் அந்த இருட்டை ஓரளவுக்கு சாப்பிட்டு வழிகாட்டி கொண்டு இருந்தது. பைக்கை ஓட்டி கொண்டிருந்த சுபாஷும் பின்னால் உட்கார்ந்திருந்த திவ்யாவும் தெப்பலாக நனைந்து போயிருந்தார்கள். புது மண தம்பதிகள் அவர்கள். ஆனைக்கட்டி ஃபாரஸ்டுக்குள் இருந்த குல தெய்வ கோயிலான குடல்வாங்கி மாரியம்மன் கோவிலுக்கு போய்விட்டு திரும்பும்போது வானம் பொத்து கொண்டு விட்டது. முகத்தில் மோதிய மழை நீரை இரண்டு கைகளாலும் வழித்து விட்டு கொண்டே திவ்யா கேட்டாள், மணி என்னங்க? சரியா 10:30. வர்ற வழியில் நாம் அழிச்சாம்பாறை ஸ்பாட்டுக்கு போயிருக்கக்கூடாது. அங்கே போய் 2 மணி நேரம் வேஸ்ட்டு. நான் சொன்னேன், நீங்கள் கேட்கல. இப்போ பாருங்க, வாயை மூடாமல் வானம் ஊற்றுது. இந்த வனாந்தர பகுதியில் வசமாக மாட்டிக்கிட்டோம். ரோடு வேற குண்டும் குழியுமா கிடக்கு. பைக்கு பங்க்சர் ஆயிட்டா என்ன பண்ணுறது? திவ்யா சொல்லி கொண்டிருக்கும் போதே அது வரைக்கும் பிரகாசமாக எரிந்து கொண்டிருந்த பைக்கின் ஹெட்லைட் சட்டென்று கண்ணை மூடியது. அக்கம் பக்கம் காத்திருந்த இருள் வேகமாக வந்து அவர்களை மொய்த்து கொண்டது. ஐயோ, என்னங்க இது? டென்ஷன் ஆகாத திவ்யா, என்னன்னு பார்க்குறேன். சுபாஷ் கொட்டும் மழையில் பைக்கை நிறுத்தி ஸ்டாண்ட் போட்டான். இருட்டில் ஹைலைட்டோடு சில நிமிஷங்கள் போராடிவிட்டு நிமிர்ந்தான். திவ்யா, இருட்டில் ஒன்றுமே தெரியலை. மெயின் ரோட்டுக்கு இன்னும் 2 கிலோமீட்டர் தூரம் தான் இருக்குது. பைக் அப்படியே தள்ளிட்டு போயிடலாமா? என்னது தள்ளிட்டு போகிறதா? 2 அடி தூரத்தில் என்ன இருக்குன்னே தெரியாத இந்த இருட்டில் பைக்கை தள்ளிட்டு எப்படிங்க நடக்க முடியும்? மழை இல்லைனாலும் பரவாயில்ல, இது வேற. இந்த போடு போடுதே. ஹெட்லைட்டை நல்லா தட்டி பாருங்க, வயர் ஏதாவது லூஸ் கான்டாக்டாக இருந்தாலும் இருக்கும். இல்லை திவ்யா, அதையும் பார்த்துட்டேன். சுபாஷ் சொல்லிக்கொண்டே சுற்றும் முற்றும் பார்த்த வினாடி மின்னல் ஒன்று தன்னுடைய கையெழுத்தை அவசர அவசரமாக கருப்பு வானத்தில் வெளிச்சமாக போட்டு காட்ட, அந்த மைக்ரோ வினாடி ஒளியில் அந்த மூங்கில் காட்டு பகுதியும் உள்ளே தள்ளியிருந்த பாழடைந்த கட்டடமும் பார்வைக்கு கிடைத்தது. திவ்யா, எனக்கு இடது பக்கமாக 100 அடி தூரத்தில் ஒரு வீடு இருக்கிறத மின்னல் வெளிச்சத்தில் நான் பார்த்தேன். வீடா? ஆமாம். இந்த காட்டுக்குள்ள வீடா? ஆமாம் திவ்யா, பழைய கட்டடம். அங்கே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை சேர்ந்த யாராவது தங்கியிருக்கலாம். வா போய் பார்க்கலாம். வழி தெரியலையே, என் கையை பிடிச்சிக்கிட்டே வா. சுபாஷ் திவ்யாவின் கையை பற்றி கொண்டு மெல்ல நடந்தான். பெய்கிற மழையில் 10 நிமிஷ நிதான நடைக்கு பின் அந்த பாழடைந்த கட்டடம் பார்வைக்கு புலப்பட்டது. கட்டடத்துக்குள்ளே ஒரு அழுக்கான மஞ்சள் வெளிச்சம் பரவி இருந்தது.
திவ்யா, உள்ளே யாரோ இருக்காங்க. என்னங்க, எனக்கு பயமாக இருக்குங்க. நான் இருக்கும்போது என்ன பயம்? சுபாஷ் சொல்லிக்கொண்டே சிதிலமான கட்டட படிக்கட்டுகளில் ஏறினான். கருப்பு காகிதங்களை தாறுமாறாய் மடித்த தினுசில் நான்கைந்து வவ்வால்கள் கட்டட சீலிங் கட்டுகளிலிருந்து தலைகீழாய் தொங்கிக் கொண்டிருந்தன. நாசிக்கு பிடிக்காத ஒரு வீச்சம் மூச்சு காற்றில் கலந்து அடி வயிறு வரைக்கும் அவஸ்தையாய் பாய்ந்து புரட்டியது. என்னங்க, வெளியில பெய்கிற மழையே பெற்றுங்க, இங்கே நிற்க முடியல. இரு இரு, உள்ள யார் இருக்காங்கன்னு பார்த்துட்டு போயிடலாமே. சுபாஷ் சொல்லிக்கொண்டே கதவை நோக்கி நடக்க முயன்ற வினாடி பக்கவாட்டில் இருந்த அந்த குரல் கேட்டது. உப்பு காகிதத்தை உரசின தினுசில் தொனி. வாங்க. இருவரும் திடுக்கிட்டு போய் திரும்பி பார்த்தார்கள். ஒரு கிழவி நின்றிருந்தாள். 80 வயது இருக்கலாம். பரட்டை தலை, சிவப்பு சேலை, மூக்கில் பெரிதாய் ஒரு வெள்ளி மூக்குத்தி, கழுத்தில் கனமான பாசி மாலை. மழைக்கு ஒதுக்க வந்தீங்களா என்று கேட்டு சிரித்தபோது பல் வரிசையில் பாதி பற்கள் காணாமல் போயிருந்தது. திவ்யா சுபாஷின் தோளோடு ஒண்டிக்கொண்டு அந்த கிழவியை பயத்துடன் பார்த்தாள். கிழவி பக்கத்தில் வந்தாள். ரெண்டு பேரும் தெப்பலா நனைஞ்சு போயிட்டீங்க போல இருக்கு, உள்ள வாங்க, வந்து முதல்ல தலையை துவட்டுங்க. கதவை திறந்து கொண்டு உள்ளே போனாள் கிழவி. ஒரு காலத்தில் பெரிய ஹாலாய் தூண்களோடு இருந்த இடம் இப்பொழுது தட்டுமுட்டு சாமான்களோடு அடைசலாய் தெரிந்தது. ஓர் இரும்பு கொக்கியில் தொங்கியபடி சிம்னி விளக்கொன்று மண்ணெண்ணெய் வாசனையோடு எரிந்து கொண்டிருந்தது. வவ்வால் ஒன்று வீட்டுக்குள்ளேயே பறந்தது. ரெண்டு பேரும் உள்ள வாங்க. கழுத்தில் இருக்கிற தாலியை பார்த்தா புதுசாக கல்யாணம் ஆனவங்க மாதிரி தெரியுது. எப்படி இப்படி வந்து மழையில் மாட்டிக்கிட்டீங்க? சுபாஷ் சொன்னான், குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். சின்ன சிறுசுங்க, இப்படி வரலாமா? போய் முதல்ல தலையை துவட்டுங்க. சொன்ன கிழவி ஹாலின் குறுக்கே ஓடிய கயிற்றில் தொங்கிக் கொண்டிருந்த ஒரு துண்டை எடுத்து கொடுத்தாள். பரவாயில்ல பாட்டி, இதெல்லாம் வேண்டாம், நாங்கள் மழை நிற்கிற வரைக்கும் இருந்துட்டு போயிடுறோம். தாராளமாக இருங்க தம்பி, ராத்திரி இங்கே வேணாலும் படுத்து தூங்கிட்டு போங்க. மழையில் உடம்பு நனையலாம், ஆனால் தலை நனையக்கூடாது. இந்தாங்க துண்டை எடுத்து தொடங்க. சுபாஷ் துண்டை வாங்கி கொண்டே கேட்டான், பாட்டி, இந்த வீட்டில் நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்களா? சுபாஷ் கேட்ட அந்த கேள்விக்கு கிழவி தேவையில்லாமல் சிரித்தாள். ஆமாம், நான் மட்டும்தான் இருக்கேன். ஒரு காலத்தில் இது ஜமீன் பங்களா. மிருகங்களை வேட்டையாட வரும்போது அவங்க தங்குறதுக்காக கட்டிக்கிட்ட பங்களா. நான் அப்போ சமயக்காரியாக இருந்தேன். அவங்க காலமெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ நான் மட்டும்தான் இருக்கேன்.
சுபாஷ் திவ்யா இருவரும் தலைகளை துவட்டி கொண்டே சுற்று முற்றும் பார்க்க கிழவி சொன்னாள், பக்கத்து ரூமில் ஒரு கயத்து கட்டில் இருக்கு, தூசி அழுக்கு இல்லாமல் சுத்தமாக தான் வச்சுருக்கேன், போய் உட்காருங்க, ஏதாவது சாப்பிட்றீங்களா? அதெல்லாம் வேண்டாம் பாட்டி, நாங்கள் கொஞ்ச நேரம் இருந்துட்டு போயிடுறோம். ஏதாவது சாப்பிடுங்க, கொஞ்சம் பழமாவது கொண்டு வரேன் சொன்ன கிழவி மறுபடியும் தேவையில்லாமல் சிரித்து கொண்டே ஹாலை கடந்து போய் கோடியில் இருந்த ஒரு இருட்டான அறைக்குள் நுழைந்தாள். ஹாலில் ஒரு நிமிஷத்திற்கு நிசப்தம். திவ்யா சுபாஷின் தோள்பட்டையை கெட்டியாக பற்றி கொண்டிருந்தாள். என்னங்க, எனக்கு பயமாக இருக்குதுங்க. எதுக்கு பயம்? இந்த கிழவி சரியில்லைங்க, இந்த இடமும் சரியில்லை. எதை வச்சு சொல்கிற? என்னமோ என் மனசில் படுது சொல்கிறேன், வாங்க போயிடலாம். என்ன திவ்யா நீ என்று கேட்டுக்கொண்டே தலையை திருப்பின சுபாஷின் பார்வை பக்கத்து தூணில் தொங்கிக் கொண்டிருந்த போட்டோவின் மேல் திகிலோடு நிலைத்தது. போட்டோவில் வாடின மாலையோடு கிழவி சிரித்தாள். அதே பரட்டை தலை, சிவப்பு சேலை, மூக்கில் பெரிதாய் வெள்ளி மூக்குத்தி, கழுத்தில் கனமாய் பாசி மணி மாலை. போட்டோவுக்கு கீழே தோற்றம் 6/2/1904, மறைவு 4/11/1988 என்ற தேதிகள். போட்டோவை பார்த்த சுபாஷ் திவ்யாவின் முதுகு தண்டு வடங்களில் ஐஸ் வாட்டர் ஓடுவது போன்ற உணர்ச்சி முகங்கள் உடனே வியர்த்து சொத சொதத்தன. எக்கச்சக்கமாய் எகிர்கிற இதய துடிப்போது சுபாஷ் பார்வையை திருப்பி கிழவி சென்ற திசையை பார்த்தான். இருட்டு, நிசப்தம். வாங்க வாங்க போயிடலாம். வேக வேகமாய் வாசல் கதவை நோக்கி இருவரும் நடக்க சுபாஷின் பார்வை எதேச்சையாய் இடது பக்க தூணுக்கு போயிற்று. கிழவி தூண் மறையில் நின்றபடி அவர்களையே பார்த்து கொண்டிருந்தாள். சுபாஷ் வீறிட்டான். திவ்யா, சீக்கிரம் ஓடி வா. சார், இவங்க ரெண்டு பேரும் காட்டுக்குள்ளேருந்து ஓடி வந்துட்டு இருந்தாங்க. மடக்கி விசாரிச்சப்ப கிழவி பேயின்னு ஏதோ கதை சொல்கிறாங்க. எதுவுமே நம்புகிற மாதிரி இல்லை, அதான் ஸ்டேஷனுக்கு இவங்களை கூட்டிகிட்டு வந்துட்டேன் சார். கான்ஸ்டபிள் சொன்னதை கேட்டு காட்டுப்பகுதியின் எல்லையில் இருந்த ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் தனக்கு எதிரே நின்றிருந்த சுபாஷையும் திவ்யாவையும் ஏறிட்டார். உண்மையை சொல்லுங்க. சுபாஷ் பதட்டமாய் பேசினான். சார், நாங்கள் உண்மையைத்தான் சொல்லிட்டு இருக்கோம். குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வர்றப்ப மழையில் மாட்டிக்கிட்டோம். பைக்கில் ஹெட்லைட் எரியல. பைக்கை அங்கேயே விட்டுட்டு மூங்கில் காட்டில் இருந்த அந்த பாழடைந்த பங்களாவில் ஒதுங்கினோம். அந்த பங்களாவில் தான் அந்த கிழவி இருந்தா சார். செத்து போன கிழவி சார். அவ ஃபோட்டோவுக்கு மாலையெல்லாம் போட்டிருந்துச்சு. கான்ஸ்டபிள் சலித்து கொண்டார். சார், அரை மணி நேரம் இதே தான் சார் சொல்கிறாங்க. இன்ஸ்பெக்டர் எழுந்தார். சரி, ஜீப்பை ரெடி பண்ணியா, போயே பார்த்துடலாம். இவங்களை பார்த்தாலும் பொய் சொல்கிறவங்க மாதிரி தெரியல.
அடுத்த 5 நிமிடத்தில் ஜீப் தயாராகி கிளம்பியது. பைக் நின்றிருந்த இடம் வர, இந்த இடம் சார், இந்த இடமே தான் சார். ஜீப் நின்றது. இன்ஸ்பெக்டரும் 2 கான்ஸ்டபிள்களும் பெரிய டார்ச் லைட்டுகளோடு இறங்க சுபாஷும் திவ்யாவும் வழி காட்டி கொண்டு போனார்கள். பாழடைந்த பங்களா வந்தது. இதுதான் சார், சுபாஷ் சொல்ல இன்ஸ்பெக்டர் படிகளில் ஏறி சாத்தி இருந்த கதவை தள்ளினார். கதவு கிரீச் என்ற பெரிய சத்தத்துடன் திறந்து கொண்டது. உள்ளே நுழைந்தார்கள். சிமினி விளக்கு எரிந்து கொண்டிருக்க இன்ஸ்பெக்டர் குரல் கொடுத்தார். உள்ளே யாரு? யாராவது உள்ளே இருக்கீங்களா? சில நிமிடங்கள் நிசப்தத்திற்கு பிறகு மெதுவாய் பக்கத்து அறையிலிருந்து அந்த கிழவி வெளிப்பட்டாள். நடுங்கும் குரலில் கேட்டாள், யாரு? சுபாஷிடம் இன்ஸ்பெக்டர் கேட்டார், இந்த கிழவியா? ஆமாம் சார். ஃபோட்டோவில் பார்த்ததா சொன்னீங்க? சுபாஷ் பக்கத்து தூணில் தொங்கிக் கொண்டிருந்த அந்த ஃபோட்டோவை காட்டினான். இன்ஸ்பெக்டரும் அதை பார்த்தார். அச்சு அசலாய் அப்படியே கிழவியின் ஃபோட்டோ. வாடின மாலை ஒன்று ஃபோட்டோவை அலங்கரிக்க கீழே பிறந்த இறந்த தேதிகள். இன்ஸ்பெக்டர் கிழவியிடம் திரும்பினார். ஏய், என்ன இது? உன்னோட ஃபோட்டோவை நீயே மாட்டிட்டு மாலையெல்லாம் போட்டு வச்சிருக்க? அவர் கோபமாய் பேச பேச கிழவி குறுக்கிட்டாள். ஐயா, இந்த ஃபோட்டோவில் இருக்கிறது நான் இல்லைங்க. நீ இல்லையா? பின்ன யாரு? என் கூட பிறந்தவளுங்க. நானும் இவளும் எங்கள் ஆத்தாளுக்கு ரெட்டை குழந்தைங்களா பிறந்தோம். என் மேலே ரொம்பவும் பாசமாக இருப்பாளுங்க. அதுதான் ஃபோட்டோவை மாட்டி வச்சேன். இந்த தம்பியும் பொண்ணும் ஃபோட்டோவை பார்த்துட்டு இருந்தப்ப விவரத்தை சொல்லலாம்னு வந்தேன். அவங்க பயந்து போய் பெய்கிற மழையில் இறங்கி ஓடிட்டாங்க. ஏன் தம்பி அப்படியா ஓடுறது? கதையை ரசித்தீர்களா? திகில் பங்களா திருப்பங்கள் நிறைந்த பங்களாவாகி போய்விட்டதா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச உங்களுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ராஜி ஸ்டோரிஸிலிருந்து உங்கள் நான். நன்றி.